Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினரான திரு SS Balaji அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பாஜகவின் மூத்த தலைவரான tamilisai soundararajan அவர்கள் viduthalaichiruthaigalkatchi நடத்திய மதுவிலக்கு மாநாடு குறித்து ஒரு விமர்சனமானது செஞ்சிருந்தாங்க. காமராஜர் சிலைக்கு மட்டும் நீங்க மாலை அணிவித்திருக்கீங்க, காந்தி அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்குது, ஒருவேளை அவங்க கொள்கையில இல்லாத ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்றதுனால தான் வந்து மாலை அணிவிக்கலையோ என்னமோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கு thirumavalavan அவர்கள் மாநாடுல ஒரு பதிலை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி tamilisai அவர்கள் குறிப்பிட்டது பாட்டிலை நான் திறப்பது போல அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. tamilisai அவர்களுக்கு எப்படி அந்த பழக்கம் இல்லையோ எனக்கும் அந்த பழக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கு திருப்பி tamilisai அவர்கள் அதற்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை நான் thirumavalavan அவர்களிடம் இருந்து எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கு thirumavalavan அவர்கள் இது ஒரு விமர்சனமாக நான் வைக்கல, tamilisai அவர்களுக்கு ஒரு பதிலாக தான் நான் சொல்லியிருந்தேன், ஒருவேளை அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்திருந்தேன்னா அதற்கு நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லி thirumavalavan அவர்கள் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நான் எப்படி பாக்குறேன்றதை விட நீங்க சொல்ற இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கும்பொழுது தலைவரோட நான் இருக்கேன். அதாவது காந்தியுடைய பிறந்த நாள் தான் வந்து அதே நாள்ல தான் வந்து காமராஜருடைய நினைவு நாள். ஒவ்வொரு ஆண்டுமே வந்து viduthalaichiruthaigalkatchiயுடைய பழக்கம் என்னன்னா, viduthalaichiruthaigalkatchi கருத்தியல் தலைவர்களாக அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாள்ல வந்து போய் அவங்களுக்கு மரியாதை செலுத்துறது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நாங்க வந்து காமராஜருக்கு வந்து நினைவிடத்துல போய் நாங்க வந்து மரியாதை செலுத்துவோம். இந்த ஆண்டு வந்து குறிப்பா மது ஒழிப்பு மாநாடுன்னு அறிவிச்சிருக்கோம். மது ஒழிப்புல காந்தியினுடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்கு என்பதை அடையாளப்படுத்துற வகையில் தான் அவருக்கு கட் அவுட் கூட வச்சோம் மாநாட்டு அரங்கில. அப்ப என்ன ஆச்சுன்னா, எப்பொழுதும் போல எப்பவுமே ஆண்டுதோறும் காமராஜருக்கு மரியாதை செலுத்துறது போல தலைவர் எழுச்சி தமிழர் வந்து காமராஜருக்கு மரியாதை செலுத்தணும்னு வர்றாரு. வரும்பொழுது என்னன்னா, தோழர்கள் வந்து அங்க காந்தி நினைவிடத்துக்கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஆண்டு மது ஒழிப்பு வந்து அறிவிச்சிருக்கோம் அப்படின்ற நிலையில சரி போகும்போது அப்படியே அங்க மலர் வளையம் வைப்போம். காமராஜர் நினைவிடத்துல மலர் வளையம் வைப்போம், ஏன்னா அவருடைய நினைவு நாள், காந்தியினுடைய பிறந்த நாள். அப்ப மாலை வைக்கலான்னு பொழுது ஒரு மாலையும் வந்து ஒருத்தர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மாலையை எடுத்துட்டு போய் வைக்கலான்னு போனோம். போகும்பொழுது என்ன பண்ணாங்க, காவல்துறை என்ன பண்ணாங்க, ஆளுநருடைய நிகழ்ச்சி இருக்கு, ஆளுநர் நிகழ்ச்சி தொடங்காம யாருமே போய் அந்த ஒரு காந்தியடிகள் சிலைக்கு மாலை போடக்கூடாது அப்படின்னு காவல்துறை தடுத்துட்டாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நாங்க போய் அங்க மரியாதை செலுத்துறதுக்கு போன பொழுது கவர்னர் வராருன்றதுனால தடுத்து நிறுத்திட்டாங்க. யாருமே அளவு வந்து பர்மிட் பண்ண மாட்டோம், இல்ல வந்து மாலை போட விட மாட்டோம் நாங்க. சரி, நாங்க வந்து அடுத்த கட்டமா வந்து காமராஜர் நினைவிடத்துல போய் நினைவஞ்சலி செலுத்துறதுக்கு போயிட்டோம்.
அன்றைக்கு மாநாடு இருக்கு. தலைவர் அங்கிருந்து புறப்பட்டு உளுந்தூர்பேட்டை போனோம். நாங்க புறப்படுற வரைக்கும் கவர்னர் அங்க வரல. அது எப்படின்னா ரெண்டுக்கு ஒரே காம்பவுண்ட்ல ரெண்டு இடத்துல இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, காந்தியினுடைய நினைவிடம் ஒரு இடம் இருக்கும், அங்கிருந்து காந்தி மண்டபம் ஒரு இடத்துல இருக்கும், அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். எல்லாமே ஒரே காம்பவுண்ட்ல. நாங்க அங்க போய் காமராஜருக்கு மரியாதை செலுத்துற பிறகு கூட கவர்னர் வரல. நேரம் ஆயிடுச்சு. காந்தியோட பிறந்த நாள்ன்றத குறியீடா வச்சுதான் நாங்க மாநாடே நடத்துறோம். காந்தியினுடைய பிறந்த நாள் காந்தி மது ஒழிப்புக்காக வந்து போராடியவர் என்கின்ற அந்த குறியீடை வச்சுதான் மாநாடே நடத்துறோம். அதை நாங்க பேசுறோம், சொல்றோம். அப்புறம் எங்களுக்கு என்ன காந்தி மேல வந்து காழ்ப்புணர்ச்சி இந்த விஷயத்துல வரப்போகுது? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கவர்னர் வரத்துக்கு தாமதமாச்சு, எங்களுக்கு நேரமாச்சு. அங்கிருந்து புறப்பட்டு மாநாட்டுக்கு வந்துட்டாரு. அங்க நாங்க போய் சேர்றதுக்குள்ள இந்த அம்மா வந்து tamilisai வந்து பிரஸ் சந்திச்சு சொல்றாங்க, இன்றைக்கு வந்து காந்தி மண்டபத்துக்கு வந்தாரு, காந்திக்கு மரியாதை செலுத்தாம ஓடி போயிட்டாரு. அதுக்கு காரணம் வந்து அவருடைய கொள்கையில வந்து இது வந்து நான் என்ன கேள்வி முன்வைக்கிறேன்னா, tamilisai அரசியல் ரீதியா bjpல இருக்கலாம். ஆனா tamilisai அவர்களுடைய கணவர் திரு சவுந்தரராஜன் அவர்கள், மருத்துவர் சவுந்தரராஜன் அவர்கள் நெருங்கிய நண்பர் எழுச்சி தமிழர்கள். இன்னும் சொல்ல போனா அவங்க வீட்டுக்கு போய் உணவெல்லாம் அருந்தி இருக்கிறோம். தனிப்பட்ட முறையில தலைவர் வந்து தலைவருடைய பண்பு நலன்கள் எல்லாமே தெரியும். இதுல யார் வம்பு கேட்கிறது? வேண்டுமென்றே tamilisai நன்றாக தெரிந்தும் கூட தலைவரை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி காந்தியுடைய மது ஒழிப்பு கொள்கையில வந்து அவருக்கு உடன்பாடு இல்லைன்னா என்ன அர்த்தம்? அது தலைவர் மேடையில சொல்றாரு. அப்ப அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எனக்கு ஏதோ அந்த பழக்கம் இருக்க மாதிரி நாங்களே எல்லா மேடையில என்ன சொல்றோம்னா, மது ஒழிப்பை எல்லா தலைவரும் பேசுறாங்க, ஆனா அது முழுமையா அதற்கான தகுதி எழுச்சி தமிழ் தான் இருக்கணும். அப்பதான் அவர் சொல்றாரு, இந்த பிப்பெட்ல எடுத்து உரியிற சூழல் எல்லாம் கூட என் நாக்குல கூட பட்டதுல எல்லாம் சொல்லிட்டு அவர் ரொம்ப கண்ணியமா அவர் என்ன சொல்றாருன்னா, tamilisai அவர்கள் மது அருந்துற பழக்கம் இல்லை என்று நான் நம்புகிறேன், அவரை போன்றே நான். அப்ப என்னன்னா, உங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது, நான் பிலீவ் பண்றேன், எனக்கும் கிடையாது அப்படின்றாரு. அவ்வளவுதான். இது இது என்ன, இதுல என்ன கொச்சையா பேசுறது இருக்கு? இல்ல என்ன அவர் வந்து சில பேர் சொன்ன மாதிரி வேற மாதிரி ஏதாவது சொன்னாரா? இல்ல நீங்க வந்து அந்த பழக்கம் உள்ளவரு, எனக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படி சொல்லியிருந்தாருன்னா நீங்க கொச்சப்படுத்துறாருன்னு சொல்லலாம். அவர் என்ன சொன்னாரு, உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை என்று நான் நம்புகிறேன், எனக்கும் அது இல்லை, அது நீங்க அந்த நம்பிக்கை உங்களுக்கு இது வேணும்னு சொல்றாரு. அவ்வளவுதான். இது முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச உடனே அந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. நீங்க வந்து இப்படி பேசுவீங்க நான் எதிர்பார்க்கல அப்படி இப்படின்னு. உண்மையிலேயே அதுக்கு ரியாக்ஷனே தேவையில்லை. அவர் என்ன சொல்றாரு, அந்த அம்மா மது அருந்துற பழக்கம் இருக்கிறவங்க எனக்கு இல்லைன்னு நான் சொன்னாரு. உங்களுக்கு இல்லைன்னு நான் நம்புறேன் அப்படின்னா அவங்க ஹானர் தான் பண்ணியிருக்காரு, அவங்களை பெருமைப்படுத்தி தான் இருக்காரு. உங்களுக்கு இல்லைன்னு நான் நம்புறேன்றாரு. உடனே ரியாக்ட் பண்ணாங்க. அப்பவும் எழுச்சி தமிழர் வந்து அவருடைய பண்பு நலனுக்கு அப்போ நாங்க அதை புறந்தள்ளிட்டு போயிருக்கலாம். தலைவர் நான் ஒன்னும் அப்படி சொல்லலேன்னு புறந்தள்ளிட்டு போலாம். என்ன சொன்னார்னா, நீங்க இதை சொன்னீங்க, நான் இதை சொன்னேன், ஏன் நான் பேசுறது உங்களுக்கு மனது புண்படுத்தி இருந்தா அதுக்காக நான் வருந்துகிறேன். இதை விட பெருந்தன்மையான தலைவர் யாரை பார்க்க முடியும்? அவர் பேசுறது தவறு கிடையாது. ஆனாலும் கூட அதற்காக பெருந்தன்மையாக வந்து நீங்க வருந்துறீங்க, நீங்க அது வந்து கஷ்டப்படுறீங்கன்னா நான் வருந்துறேன்னு. இதுதான் எழுச்சி தமிழருடைய குணநலன், பண்பு நலன்.
thirumavalavan அவர்கள் இப்போ ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இஸ்லாமியர்களை தொடர்ந்து பாஜக அரசு வருத்தப்பட வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் வந்து பல்லை புடுங்கிய பாம்பை போல தான் இப்போ ஆட்சியை அமைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ், இல்லைன்னா ஆட்சியே இல்லை அப்படின்ற ஒரு நிலையில கூட இப்போ வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அமல்படுத்த போறதாக சொல்லி இப்போ இஸ்லாமியர்கள் மனசை வந்து புண்படுத்துறதாக சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்து போன முறை வந்து அவங்களுக்கு தேவையான நம்பர்ஸ் இருந்தது, ஒரு மெஜாரிட்டி இருந்தது. மெஜாரிட்டி இருந்த பொழுது காஷ்மீர்ல கை வச்சாங்க. மெஜாரிட்டி இருந்த பொழுது நீங்க வந்து சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. தொடர்ச்சியா இஸ்லாமியர்கள் மீது பல்வேறு தாக்குதல்களை கொண்டு நடத்துறாங்க. காமன் சிவில் கோடை பத்தி பேசுறாங்க. இது நடைமுறைப்படுத்துறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. இப்போ இந்த சூழல்ல வந்து அவங்க வந்து ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் இல்ல. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருமே என்னன்னா, அவங்க குறிப்பா நிதிஷ்குமார் வந்து ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு தலைவர், சமூக நீதியை வந்து உறுதியா கடைபிடிக்கிற ஒரு தலைவர்னு ஒரு பேர் எடுத்தவர். மைனாரிட்டிஸ்க்கு வந்து நியாயமான ஆதரவு கொடுக்கக்கூடிய தலைவர். சந்திரபாபு நாயுடு அவர்களும் இஸ்லாமியர்கள் வாக்குகளை பெரும்பான்மையா பெறக்கூடிய அளவுக்கு தான் அவர் மாநிலத்துல இருக்காரு. அப்ப இவங்க ரெண்டு பேருமே வந்து மைனாரிட்டி மக்களுக்கான உரிமைகளுக்கு பேசக்கூடியவர்கள். இவங்க ரெண்டு பேர் தயவு இல்லைன்னா bjp கவர்மெண்ட் கிடையாது. ஆனா அந்த சூழல்ல கூட இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்தை, வக்ஃபு வாரிய சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னு பொழுது இவங்க எவ்வளவு ஆபத்தானவர்கள். அதாவது தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க ரெண்டு கண்ணையும் எடுப்பேன்ற மாதிரியான கொடூரமான புத்தியை கொண்டவங்க. அவங்க வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு கவர்மெண்ட், ஒரு கிரிப்பிள்டு கவர்மெண்ட். அவங்க வந்து நிக்க முடியாது, அவங்களால யாராவது புடிச்சிட்டு நிக்க வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில அரசாங்கம் இருக்கு. அந்த நிலையில இருக்கக்கூடிய அரசுல கூட அவங்க வந்து இந்த மாதிரியான நடவடிக்கையில ஈடுபடுறாங்க அப்படின்றதுதான் அதோட பொருள். அவங்களோட அடிப்படை குணநலன் மாறாது. அதாவது அவங்களோட அந்த சனாதன போக்கு அல்லது வந்து இப்ப இஸ்லாமியர்களை வந்து வஞ்சிக்கணும், மத வேற்றுமையை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கொண்டு வரணும் அப்படின்ற அந்த வெறுப்பு வந்து மத வெறுப்புணர்ச்சி அவங்க கிட்ட வந்து என்றைக்குமே நீடிச்சிருக்குன்றதுதான் அதோட பொருள்.
இதெல்லாம் ஒரு பிரிவினைவாதத்தை உண்டாக்கும் இல்லையா? இந்தியா முழுக்க ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்கும் அப்படின்னும் போது இந்த மாதிரி சட்ட திருத்தம்லாம் ஒரு பிரிவினைவாதத்தை மக்கள் மத்தியில உருவாக்கும் இல்லையா?
நிச்சயமா அவங்களோட எய்மு, அவங்களோட கோலே அதானே. நீங்க வந்து ஒரு புறம் வந்து ஒட்டுமொத்தமா வந்து மக்களை வந்து அந்தந்த பகுதிகளில் சாதிய வாரியா பிரிச்சு சூழ்ச்சி பண்ணி சாதிய வாரியான உணர்வுகளை தூண்டி அவங்கள வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தணும். இன்னொரு பக்கம் வந்து இந்தியா முழுவதும் மதத்தின் அடிப்படையில ஒரு பிரிவினையை உண்டாக்கணும். அவங்க வந்து இஸ்லாமியர்களை ஒரு குறியீடாக வைத்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு ஒரு போலரைசேஷன் தான் அவங்களுடைய அடிப்படை உக்தியை. RSS அடிப்படை உக்தியே என்னன்னா, நீங்க வந்து இந்துக்கள் என்ற போர்வையில இவங்க வந்து ஒன்று சேர்வதற்கான ஒரு எதிர்நிலையில ஒருத்தரை நிறுத்தி வைக்கணும். அப்படி நிறுத்தி வைக்கக்கூடியது இஸ்லாமியர்கள் என்கின்ற வகையில தான் நிறுத்தி வைக்கிறாங்க. ஒண்ணு. இரண்டாவது, எல்லா வகையிலுமே அவங்க பேசக்கூடிய இந்துத்துவ கோட்பாடு, அதாவது சனாதன கோட்பாடு, அந்த சனாதன கோட்பாட்டிற்கு எதிரான ஒரு ஜனநாயக சிந்தனை கொண்ட கோட்பாடு கொண்ட ஒரு மார்க்கமாக இங்க வந்து இஸ்லாத்து இருக்கிறது. அதுல வந்து இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சியா இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, சமூகத்தையே பிரிச்சு வைக்கிறாங்க. இந்துக்கள் என்கின்ற பெயர்ல அது உள்ள சாதியா பிரிச்சு வைக்கிறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் அப்படி இல்லை, எல்லாரும் ஒன்றுபட்டு நிக்கிறாங்க. பண்பு நலன் கூறுகள்ல கூட பாத்தீங்கன்னா நீங்க வந்து எல்லாத்தையும் கரெக்டா வந்து பிரின்சிபல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அப்ப இது அவர்களுக்கு எல்லா வகையிலும் எதிராக இருக்கிறது என்பதனால் அவங்க இதை வந்து கையாளுறாங்க. அது தவறுதான், அதை தெரிந்தே செய்கிறார்கள் என்பதுதான் அதுல இருக்கக்கூடிய உண்மை.
தமிழக காங்கிரஸ் தலைவரான selvaperunthagai அவர்கள் வந்து வேளாண்மை சட்டத்தை போல இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தையும் பாஜக கண்டிப்பாக பின்வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி வந்து அழுத்தத்துக்கு வந்து அடிபணிந்து போக வேண்டிய சூழல் தான் இருக்கு. ஆனா ரெண்டுத்துக்கும் ஒரு வேறுபாடு என்னன்னா, நீங்க அன்றைக்கு வந்து அவங்க வந்து வேளாண்மை திருத்த சட்டம் கொண்டு வந்த பொழுது பார்லிமெண்ட்ல வந்து ஃபுல் மெஜாரிட்டியில இருந்தாங்க. அதே நேரத்துல அந்த சட்டத்தை அவங்க திரும்ப பெற்றது ஒன்றும் ரொம்ப ஈஸியாலாம் திரும்ப பெற்றல. கிட்டத்தட்ட ஓராண்டு போராட்டம், மிகப்பெரிய ஒரு போராட்டம், உலகம் இதுவரை கண்டிராத போராட்டம். எல்லாம் குடும்ப குடும்பமா வந்து அங்க தங்கி இருந்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு போராட்டம் பண்ணாங்க. ஒரு தனியா ஒரு நாட்டை ரெண்டாவே பிரிச்சா மாதிரி அவங்க இருந்த பகுதியை பிரிச்சுட்டாங்க. அதையெல்லாம் கடந்து விவசாயிகள் நடத்திய மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துக்கு அடிபணிந்தது பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கு எதற்கு அடிப்பணினா, இன்றைக்கு இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கிற அந்த கவர்மெண்ட் சுச்சுவேஷன் தான். இப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் என்னன்னா, இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துல அவங்களோட நிலைப்பாடு என்னன்றது வந்து முழுமையா தெரியல. சந்திரபாபு நாயுடுவோட நிலைப்பாடோ அல்லது வந்து நிதிஷ்குமாரோட நிலைப்பாடோ. இதற்கு பிறகு இன்னொரு செய்தி என்ன சொல்லப்படுகிறதுனா, இன்னும் ஒரு மாதம் அல்லது 2 மாதத்துல நிதிஷ்குமார் அவர்கள் ஒன்றிய தலைமை பொறுப்பை ஏற்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் இறங்கியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை வந்து வீழ்த்தி விட்டு அவர் வருவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் இறங்கியிருக்காரு. அவங்க மாநில தேர்தல் முடிந்த உடனேயே அந்த சூழல் வந்துடும். அவங்க மாநிலத்துல அவரும் லாலு பிரசாத் யாதவும் ஒரு புரிதலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே இதெல்லாம் நடக்க போகுதுன்ற மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியாம இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல அவங்க வந்து இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் தயக்கம் காட்டுவார்கள். கண்டிப்பாக அதை வந்து பின்வாங்குவாங்க, இல்ல திரும்ப பெறுவாங்கன்றதுல எந்த ஐயமும் இல்லை. கண்டிப்பா அதை வந்து பேக் ஆவாங்க.
vanathisrinivasan அவர்கள் வந்து coimbatore ல ஒரு கூட்டமாக பேசும்போது ஒரு ரொம்ப ஒரு ஆவேசமான ஒரு டோனில் வந்து பேசின வீடியோ ஆனது இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் என்ன பேசியிருந்தாங்கன்னா, எதனால நீங்கள் tamilnadu அரசை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கல, இந்த விஸ்வகர்மா திட்டத்தை வந்து tamilnadu ட்டில் ஏன் அமல்படுத்தலைன்னு சொல்லி ஏன் நீங்கள் கேள்வி எழுப்பலை அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ பாரதிய ஜனதாவுடைய இரட்டை வேடம், குறிப்பா tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா, tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா என்ன பண்றாங்கன்னா, ஊடகங்கள்ல வரும்பொழுது மற்ற இடங்கள்ல வரும்பொழுதுலாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ரொம்ப நேர்மையானவங்க அல்லது வந்து இந்த சாதிய பிரிவுகள்லாம் ஊக்கப்படுத்த மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. குறிப்பா நீங்க சொல்ற இந்த திட்டம் வந்து இந்த விஸ்வகர்மா திட்டம் வந்து பிரதமரோட விஸ்வகர்மா திட்டம் என்பது, விஸ்வகர்மா என்பது இங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். கைவினைஞர்களாக இருக்கக்கூடிய கைத்தொழிலை வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு அடையாளம். அப்ப நாம என்ன சொல்றோம், நீங்க வந்து அந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு நீங்க வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குறோம், உங்களை ஊக்கப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல மாறுபட்ட நிலை இருக்கு. 1 லட்ச ரூபா கொடுத்தா ஒன்றும் பெரிய தொழில் செஞ்சிட போறது இல்லை, இதெல்லாமே ஏமாத்து வேலை. 1 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு எந்த அடிப்படையில கொடுக்குறோம்னா, ஒருத்தர் அந்த தொழில் செய்யறாருன்னா சர்டிஃபை பண்றதுக்கு என்ன கண்டிஷன் சொல்றாங்கன்னா, அவருடைய முன் தலைமுறையும் அதை செஞ்சிருக்கணும்ன்றாங்க. ஆனா இவங்க பேசுறது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அந்த கைத்தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தானே நாங்க கொடுக்குறோம்ன்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு தச்சு வேலை செய்யற ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க, இவர் தச்சு வேலை செய்யறவர் தான் சர்டிஃபை பண்ணுங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அப்ப தச்சு வேலை செய்யறவன் எந்த சமூகத்தை சார்ந்தவனா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த 1 லட்ச ரூபாய் கிடைக்கும். ஆனா இவங்க சொல்றது என்னன்னா, தச்சு வேலை செய்கிறவருடைய முன் தலைமுறையிலையும் அவருடைய தந்தையாரு பாட்டனாரு தச்சு வேலை தான் செஞ்சாங்கன்னா, அப்ப அங்க எங்க வருதுன்னா அங்க கேஸ்ட் வருது, அங்க வந்து ப்ரொஃபஷன் வரல, கேஸ்ட் வருது. அதை வந்து அடையாளப்படுத்தினாதான் கொடுப்போன்றாங்க. அப்ப கிளியர் கட்டா என்ன தெரியுதுன்னா, இந்த சாதி அடிப்படையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் ஏற்கனவே குலக்கல்வியை நடைமுறைப்படுத்துற திட்டத்துல இருந்து இப்ப இன்னைக்கு வந்து வந்திருக்கோம், நம்ம வந்து பொதுவான திட்டத்துக்கு வந்திருக்கோம். மீண்டும் அந்த சூழல் கொண்டு போறதுன்றது தெளிவா தெரியுது. ஆனா அவங்க வெளியில பேசும்போது bjp என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, அது கேஸ்ட் அடிப்படையான திட்டம் கிடையாது, அது முழுக்க முழுக்க அவங்க செய்யற ப்ரொஃபஷன் அடிப்படையான திட்டம் தான் பொய் சொல்றாங்க. ஆனால் நீங்க சொல்ற அந்த கூட்டம் வந்து vanathisrinivasan வந்து ஒரு க்ளோஸ்டு டோர்ல நடந்த மீட்டிங். இன்னும் கூட குறிப்பா சொல்லணும்னா, அங்க இருக்கிற எவனோ ஒரு அதி புத்திசாலி அறிவாளி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது ஏதோ அம்மா ரொம்ப ஆவேசமா பேசுறாங்க, அவங்களுக்கு பெரிய நல்ல பேர் கிடைக்கும்னு நினைச்சு அதை வந்து லீக் பண்ணிருக்கான். அதனால அவங்க குட்டு வெளிப்பட்டிருக்கு. நீங்க இப்படி சிந்திச்சு பாருங்க, இது வந்து வெளியிலே வரலன்னா இவங்க முகமுடியெல்லாம் கிழிஞ்சிருக்காது. அது யாரும் நம்ம உங்களை மாதிரியான செய்தியாளர்கள் போய் எடுத்தது இல்லை. அவங்க கூடவே போன ஒரு ஆளு அம்மா அது மாதிரி ரொம்ப ஆவேசமா ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்கன்னு எடுத்து விட்டுருக்காரு. அதுல அவங்க சாயம் வெளுத்து போச்சு. அதை என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சரி விஸ்வகர்மா திட்டம் எல்லாருக்குமான திட்டம் தானே, தமிழ்நாட்டுல அதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்கன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அப்ப உண்மையிலேயே bjp தலைவர்கள் இது எல்லாருக்குமான திட்டம்னா யாரை கூப்பிட்டு பேசணும்? எப்ப வாங்கப்பா, யார் யாரெல்லாம் தச்சு வேலை செய்றீங்களோ, எந்த சமூகத்தை சார்ந்தவங்களா வேணா இருங்க, தச்சு வேலை செய்றீங்களோ இல்ல அது குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய அந்த பணிகளை செய்யக்கூடியவங்களை கூப்பிடணும். வாங்க உட்காருங்க, உங்களுக்காக தான் இது கொண்டு வந்திருக்கோம், இதை கேஸ்ட் எல்லாம் கிடையாது, நீங்க அப்ளை பண்ணுங்க, பணம் கொடுக்குறோம்னு சொன்னா நியாயம். குறிப்பா அந்த விஸ்வகர்மா அமைப்புல இருக்கக்கூடிய அந்த சாதிய அமைப்புல இருக்கக்கூடிய சாதி சங்கங்களை கூட்டி வச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க. அப்போ ரெண்டு விஷயம் இதுல கிளியர் ஆகுது. ஒண்ணு, இது சாதி அடிப்படையிலான திட்டம்ன்றது கிளியர் ஆயிடுது. இன்னொரு விஷயம், இவங்க சாதிய அமைப்பை ஊக்கப்படுத்துறாங்கன்றதும் கிளியர் ஆகுது. அதுலதான் அவங்க பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, உங்களுக்காக உங்க சமூகத்திற்காக எங்க பிரதமர் வந்து இவ்வளவு திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காரு, இதை நடைமுறைப்படுத்த விடாம திமுக அரசு வந்து தடுக்குது, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்லாம் பேசுறாங்க. இதனால இந்த வீடியோ வந்ததுனால என்னன்னா அவங்களுடைய சுயரூபம் வெளிப்பட்டிருக்கிறது, குட்டு உடைப்பட்டிருக்கிறது அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார். வணக்கம்.
நன்றி மேம்.